கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். நிச்சயமாய் நீங்கள் உங்கள் பிள்ளைகளோடு குடும்பமாய் வாழ்ந்து செழித்திருப்பீர்கள். கர்த்தருக்குள்ளே எல்லா வளமும் கிருபைகளையும் பெற்று மகிழ்ந்திருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு அற்புதமான காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த வருடத்தின், அதாவது இந்த ஏப்ரல் மாதத்தின் கடைசி பகுதியிலே வந்திருக்கிற நாம் நிச்சயமாய் ஒரு காரியத்தை நினைவிலே கொள்ள வேண்டும். நாம் எதிர்கொள்ளுகிற அல்லது எதிர்கொள்ள போகிற வரப்போகிற இந்த மே மாதத்திற்காக, ஐயா, இந்த வரப்போகிற மாதத்திலே என் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வர வேண்டும், மறுமலர்ச்சி வர வேண்டும், ஒரு நல்ல வெற்றி திருப்புமுனை வர வேண்டும் என்று நாம் அநேகர் எதிர்பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிழமையும் ஆண்டும் இப்படியாய் ஏதாவது எனக்கு ஒரு மேன்மை வராதா, எனக்கு ஒரு மாற்றம் வராதா, என் வாழ்க்கையிலே ஒரு வெற்றி திருப்புமுனை வராதா என்று ஏங்குகிற, ஏங்கி தவிக்கிற அல்லது ஆவலோடு காத்திருக்கிற அநேகரை நாம் காண முடியும். அப்படியே நம்முடைய தேவனாகிய கர்த்தரும் ஒவ்வொரு நாளும் அதிகாலை வேளையிலே, ஐயா, காலைதோறும் காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாய் இருக்கும் என்று வாசிக்கிறோம். காலைதோறும் அவர் நம் மீது கண்ணோக்கமாயிருக்கிறார். அதிகாலையிலே தேடுகிறவன் அவரை கண்டடைய முடியும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாய் கவனியுங்கள். வரப்போகிற மாதம், ஐயா, இந்த மாதம் கழிந்து போயிருக்கிறது. அநேக கிருபைகளை கர்த்தர் நமக்கு பாராட்டினார். நமக்கு செய்ய வேண்டிய அநேக நியாயமான நல்ல காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே அனுதினமும் நடப்பித்தார் என்பதிலே மாற்றமே இல்லை. எத்தனையோ ஆபத்துகள் சூழ்ந்திருந்த வேளைகளிலே கர்த்தர் நிச்சயமாய் பாதுகாத்தார். அவர் ஒரு நாளும் ஒரு பொழுதும் அநீதி செய்கிறவர் அல்ல. அவர் நிச்சயமாய் அவருடைய கண்கள் நம் மீது நோக்கமாய் இருக்கிறது. நம்முடைய வேண்டுதல்களுக்கு அவருடைய செவிகள் திறந்தே இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறதே. அப்படியே கர்த்தர் உங்கள் மீதும் என் மீதும் நோக்கமாயிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வரப்போகிற மாதத்திலே என் வாழ்க்கை எப்படி இருக்கும் ஐயா, என்ன நல்ல காரியங்கள் நடக்கும், நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள் நடக்க வேண்டுமே என்று தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாட்களிலே ஐயா, கடந்த நாட்களிலே, கடந்து போகிற இந்த மாதத்திலே கர்த்தர் நன்மையாய் செய்த, கிருபையாய் இறங்கி செய்த, கிருபையாய் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் பாதுகாத்த, எல்லா நல்ல செயல்களுக்கும் நன்றி சொல்லுகிறவர்களாய், நன்றி சொல்லுகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் என்ன நடந்தாலும் சரி, எத்தனை ஆபத்துகள், துன்பங்கள், உபத்திரவங்களே நமக்கு சூழ்ந்திருந்தாலும் சரி, ஒருவேளை மகா இக்கட்டான சூழ்நிலைகளை நாம் கடந்த மாதத்திலே கடந்து வந்திருந்தாலும் சரி, ஐயா என் வாழ்க்கையிலே இந்த ஏப்ரல் மாதத்திலே முழுவதுமாய் நான் ஏமாந்து போய்விட்டேன், இந்த ஏப்ரல் இப்படி என்னை ஏமாற்றும் என்று நான் நினைக்கவே இல்லை, இந்த மாதம் இப்படியா என்னை முற்றிலுமாய் ஏமாற்றி விட்டது, நான் நினைத்தது எல்லாம் தாறுமாறாய் நடந்து விட்டது, நான் எங்கோ சிறையில் அடைபட்டு போனது போல, சிறையில் அடைபட்ட சிட்டுக்குருவியை போல தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் அவருக்கு வருகிற வேதனைகளும் பாடுகளும் துக்கங்களும் அவரவருக்கு வந்தால்தான் தெரியும். ஆதலினால் உங்கள் பாடுகள், நம்முடைய அநேகருடைய பாடுகள், உபத்திரவங்கள் மிக பெரிதாயிருக்கலாம். ஒருவேளை கர்த்தர் அநேகருக்கு மகிமையான நல்ல காரியங்களை செய்திருக்கலாம். அநேகரை ஆற்றி தேற்றி அனைவரை அரவணைத்து மேன்மையும் மகிமையுமான இடங்களுக்கு கொண்டு சென்றிருக்கலாம். வாழ்க்கையிலே இந்த மாதம் நீங்கள் சிலர் நல்ல வெற்றி திருப்பு முனைகளை கண்டிருக்கலாம். நல்ல வாய்ப்புகள், நல்ல வசதிகள், நல்ல சம்பந்தங்கள், நல்ல ஜாப் ஆர்டர்ஸ், நல்ல கான்ட்ராக்டுகளை பெற்றிருக்கலாம் அருமையான தேவ பிள்ளைகளை. ஆனால் நன்றாக கவனியுங்கள், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தருக்கு முதலாவது நன்றி சொல்ல மறந்து விடாதிருங்கள். அவர் செய்த நன்மைகளை நினைத்து அனுதினமும் ஓ மைட்டி காட், முதலாவது தேவனுக்கு நன்றி சொல்லுகிறவர்களாய், நன்றி அறிதல் உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் நன்றி சொல்ல பழகிக் கொள்ளுங்கள். ஐயா, எனக்கு அது கிடைக்கவில்லையே, இது கிடைக்கவில்லையே என்று நாம் நினைப்பதை காட்டிலும் கிடைத்த அல்லது நாம் அனுபவிக்கிற அல்லது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அல்லது இது போல நீங்க சொல்லலாம், ஐயா நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் இவ்வளவாய் பிழைத்திருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை என்று சொல்லி பழகுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். அவரை துதித்தலே நமக்கு தகுதியும் நீதியுமாயிருக்கிறது. காரணம் அருமையான தேவ பிள்ளைகளே, அநேக சூழ்நிலைகளிலே கர்த்தர் நமக்கு நன்மையான ஈவுகளை கொடுத்திருக்கிறார். நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே இனி வரும் நாட்களிலும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற காலகட்டங்களிலும் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று விசுவாசியுங்கள். இன்று நீங்கள் அப்படியாய் விசுவாசித்து கடந்த நாட்களை குறித்து நன்றி அறிதல் உள்ளவர்களாய் நீங்கள் கடந்து வரும் பொழுது, செய்த நன்மைகளுக்கு, செய்த கடந்த நாட்களிலே செய்த நன்மைகளுக்கு நன்றி அறிதலோடு தேவ சமூகத்திலே வரும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை கூட இப்படித்தான் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோட கூடிய என்றால் என்ன அர்த்தம்? நன்றி அறிதல் உள்ள இருதயத்தோடே. ஆங்கில வேதாகமத்திலே சொல்லுகிறது, சொல்லப்பட்டிருக்கிறது, வித் thanks giving.
நன்றி சொல்லுகிறவர்களாய் காணப்பட்டு நம்முடைய வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை, ஜபங்களை கர்த்தரை நோக்கி நாம் தெரியப்படுத்தும் பொழுது, விசுவாச அறிக்கையோடு தெரியப்படுத்தும் பொழுது, நிச்சயமாய் எல்லா புத்திக்கும் மேலான ஒரு நல்ல தேவ சமாதானம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தையும் அது சூழ்ந்து கொள்ளும். காரியங்கள் மாறுதலாய் முடியும். காரியங்கள் வெற்றி வெற்றி வெற்றித்தனமாய், ஓ இதை வெற்றிரணும், காரியங்கள் வெற்றிகரமாய் முடியும் என்பதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் வரப்போகிற நாட்களை குறித்து உறுதியாய் நம்புங்கள். இப்படித்தான் என் வாழ்க்கை நடக்கும், என் வாழ்க்கையில் இப்படி இப்படித்தான் நடக்கும். ஏனென்றால் நான் கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருடைய இரத்தத்தினால் எங்கள் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவள், மறுபடியும் பிறந்தவள், தேவனுடைய சொந்த ஜனம், அவருடைய பரிசுத்த ஜனம், பரிசுத்த ஜாதி, தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, அவருடைய ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் வாழுகிற எனக்கு நடக்க போகிற நன்மைகள் எல்லாம் ஆச்சரியமும் அதி பயங்கரமுமாயிருக்கும் என்று நீங்கள் உறுதியாய் நம்புங்கள். அப்படியே நடக்கும். சங்கீதம் 34:9-10 இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, வரப்போகிற நாட்களை குறித்து இப்படியாய் நம்புங்கள். என்ன சொல்லி இருக்கிறது பாருங்கள். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. Mighty God. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்கு பயந்திருங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா வேளைகளிலும் என்ன ஆபத்துகள், சிக்கல்கள், சிரமங்கள், போராட்டங்கள், சவால்கள் நிறைந்ததாய் உங்கள் வாழ்க்கை காணப்பட்டாலும் கர்த்தருக்கே பயந்திருங்கள். அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லப்பட்டபடி, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் காட்டில் உள்ள சிங்க குட்டிகள் எல்லாம் ஒருவேளை தாட்சி அடைந்து ஏழ்மையிலும் வறுமையிலும் இல்லாமையிலும் அகப்பட்டு பட்டினியாய் இருக்கலாம். ஆனால் கர்த்தரை தேடுகிற இந்த அதிகாலை வேளைகளிலே, நடு ஜாமங்களிலே எழும்பி கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ, தேடுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று வேதத்திலே சொல்லப்பட்டபடியே உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். கர்த்தருக்கும் கர்த்தருடைய வார்த்தைக்கும் நீங்கள் நிச்சயமாய் கீழ்ப்படுகிறவர்களாக மாறுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். எத்தனை குறைவுகள் வந்தாலும், ஐயா இந்த குறைவு வந்து விடுமோ, அந்த குறைவு வந்து விடுமோ என்று எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். பிலிப்பியர் 4:19 சொல்லப்பட்டிருக்கிறது, என் தேவன், நீங்களும் சொல்ல வேண்டும், வரப்போகிற மாதம் அல்ல, எந்த மாதத்திலும், வரப்போகிற இந்த ஆண்டு மாத்திரமல்ல, வரப்போகிற ஆண்டிலும், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே எங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் உங்கள் குறைவுகளை எல்லாம் மாற்றுகிற அற்புதங்களின் ஆண்டவர் நம்மோடே உண்டு. ஐயா, நீங்கள் நிச்சயமாய் சொல்ல முடியும், என் தேவன், எங்கள் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே எங்கள் குறைவுகளை எல்லாம், எதில் எதில் நாங்கள் குறைவாய் இருக்கிறோமோ, எந்த எந்த இடத்துல எங்க குடும்ப வாழ்க்கையில, சொந்த ஜீவிதத்துல, எங்க பிசினஸ்ல, எங்க வருமானத்துல, எங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளிலே எவை எவைகளிலே நாங்கள் குறைவுபட்டு இருக்கிறோமோ அவை எல்லாவற்றிலும் கர்த்தர் எங்களுக்கு ஒரு ஐஸ்வர்யத்தை, தம்முடைய ஐஸ்வர்யத்தை தந்து எங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே மகிமையிலே நிறைவாக்குவார். அப்படி சொல்லும் பொழுது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே அப்படியே நடக்கும். தேவனுடைய கர்த்தருடைய வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் உங்கள் வாயினால் நன்றாய் கவனியுங்கள். உங்கள் வாயினால் சொல்வதை எல்லாவற்றையும் கர்த்தர் தம்முடைய கரங்களினாலே செய்து நிறைவேற்றுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளை வாயினால் சொல்லி அறிக்கையிடுங்கள். நன்றாக விசேஷமாய் விசுவாசத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். மற்ற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். ஏசாயா 40:11 சொல்லப்பட்டிருக்கிறது போல, இந்த கர்த்தர் நீங்கள் நம்பி இருக்கிற இந்த மே மாதத்திலும் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதமான காரியங்களை, அதிசயமான காரியங்களை தொடங்குவார் என்று இந்த நன்றி அறிதலோடு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாய் சொல்லுங்கள். மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்க்கிறவர், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துகிறவர் இந்நாள் வரை எங்களை நடத்தி கொண்டு வந்தார். ஐயா, நாங்களும் எங்கள் குடும்பமுமாய், நாங்களும் எங்கள் பிள்ளைகளுமாய் எங்கும் எதிலும் எந்த முள்ளுகளுக்குள்ளும் அகப்பட்டுக் கொள்ளாதபடி, எங்கோ தொலைந்து போன இளைய குமாரனைப் போல, தொலைந்து போன ஆட்டுக்குட்டியைப் போல எங்கோ நாங்கள் அகப்பட்டு சோர்ந்து தொலைந்து நொறுங்கி போகாதபடி, அல்லது அங்கே இருந்து எங்களை மீட்டு வரும்படியாய் எங்கள் தேவனாகிய கர்த்தர் மேய்ப்பனை, நல்ல மேய்ப்பனை போல, எங்கள் மந்தையை போல எங்களை மேய்த்தார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துகிறது போல எங்களை நடத்தி கொண்டு வந்தார் என்று சொல்லுங்கள். அப்படியே கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு வருவார். ஐயா, நிச்சயமாய் வரப்போகிற மாதமோ எந்த மாதமோ எந்த ஆண்டோ அல்ல, எந்த ஆண்டிலும் நீங்கள் இப்படியாய் ஒரு ஆட்டுக்குட்டியை போல அவரை ஒரு நல்ல மேய்ப்பனாய் ஏற்றுக்கொண்டு அவர் காட்டுகிற வழிகளிலே, அவருடைய நடத்துதல்களிலே, அவருடைய போஷிப்பிலே, அவருடைய உங்களுக்கு கற்றுத்தருகிற பாடங்களிலே நீங்கள் கவனமாயிருந்து அவருடைய சொல்லுக்கும் அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியும் பொழுது எல்லா நாளும் உங்களுக்கு அற்புதங்களின் நாளாய் மாறும்.
ஐயா, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தோற்று போக மாட்டீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நன்றாய் கவனியுங்கள். இப்படியாய் உங்களை நல்ல மேய்ப்பனை போல மேய்க்கிற ஒரு நல்ல தெய்வம் இருக்கிறார். ஆதலினால் நீங்கள் தைரியமாய் சொல்ல முடியும், கர்த்தரே என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சி அடையேன். ஓ மைட்டி காட், எந்த மாதம் வந்தா என்னையா, அல்லது இந்த மாதத்திலே நான் என்ன பாடுகளை பட்டிருந்தால் என்ன, இதுவரை என்ன துக்கங்களும் சோர்வுகளும் ஒருவேளை துயரங்களும் என்னை சூழ என்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தாலும் என்ன, கர்த்தரே என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாட்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னையும் என் பிள்ளைகளையும் என்னையும் என் குடும்பத்தையும் கொண்டு போய் விடுவார், விடுகிறார் என்று சொல்லுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, என்ன சூழ்நிலையிலும் சொல்லுங்கள், அவர் எங்கள் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் எங்களை நீதியின் பாதைகளிலே நடத்துகிற ஒரு நல்ல தெய்வம் எங்களுக்கு உண்டு. அவரே ஐயா எங்கள் ஆத்துமாவை தேற்றி அவருடைய நாமத்தின் நிமித்தம் எங்களை நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று தைரியமாய் சொல்லுங்கள். இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறது போலவே நீங்களும் சொல்ல முடியும். எத்தனை உபத்திரவங்களோடு இன்று நீங்கள் கடந்து வந்து கொண்டிருந்தாலும் வரப்போகிற நாட்கள் மகிமையின் நாட்களாய் மாறும் என்ற நம்பிக்கையிலே சொல்லுங்கள். நாங்கள் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படோம். வேண்டாம், தேவரீர் தேவரீர் எங்களோட கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவன் உள்ள நாட்கள்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நானும் என் பிள்ளைகளுமாய் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்போம் என்று நீங்கள் தைரியமாய் சொல்ல முடியும். அதுதான் நிச்சயமாய் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள். கர்த்தருக்கு பயந்தவர்களாய் நல்ல ஆட்டுக்குட்டிகளைப் போல ஐயா யாதும் ஏதும் அறியாத, வஞ்சகம் சூது இல்லாத, எந்த கபடும் இல்லாத, எந்த கள்ளத்தனமும் இல்லாத நல்ல அற்புதமும் அழகுமான ஆட்டுக்குட்டிகளைப் போல அவருக்கு பயந்தவர்களாய், அவருக்கு பின் செல்லுகிறவர்களாய், கர்த்தரையே தேடி அவருடைய கரத்தையே நல்ல மேய்ப்பன் எங்களுக்கு மேய்ப்பராய் இருக்கிறார் என்று நம்பிக்கையோடு அவரே காப்பார், அவரே தாங்குவார், தப்புவிப்பார், ஏந்துவார், சுமப்பார். பறந்து காக்கிற பட்சியை போல எங்களை என்றென்றுமாய் சுமந்து காப்பார் என்று நம்புகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் என் தேவனாகிய கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்யும்படியாய் இந்த வேளையிலே வந்திருக்கிற, இந்த மாதத்தின் கடைசி நாட்களிலே வந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு விசேஷித்த அற்புதம் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே.
Father, in the mighty and holy name of Jesus, யார் யார் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறார்களோ இந்த நாட்களிலே எத்தனை கஷ்டங்கள், துக்கங்கள், பலவிதமான சவால்களும் போராட்டங்களுமாய் வந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் என் தேவனாகிய கர்த்தர் சொன்னது போலவே அன்றியும் அவருடைய நாமத்திற்கு பயப்படுகிறவர்களாய், அவரை நம்பிக்கொண்டிருக்கிற அவருடைய நாமத்தின் நிமித்தமாய் அழைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் நன்மையே நடக்கும், தீமை நடப்பதில்லை. நடப்பது எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நன்மையான காரியங்கள் நடக்கும்படியாய், மகிமையும் மகத்துவமான காரியங்கள் நடக்கும்படியாய் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய ஆவியானவர் தொடர்ந்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே என் அன்பு சகோதர சகோதரிகளின் குறைவுகளை எல்லாம், எங்கே எங்கே இவர்கள் வாழ்க்கையிலே குறைவுகள் காணப்படுகிறதோ, எங்கே எங்கே இவர்களுடைய வாழ்க்கையிலே குறைவும் கஷ்டமும் நிம்மதியின்மையும் தூக்கமின்மையும் ஐயா என் கடனும் கஷ்டமுமாய் எங்கே எங்கே எல்லாம் குறைவுபட்டிருக்கிறார்களோ எல்லா குறைவுகளையும் மாற்றி எல்லாவற்றையும் சகலத்தையும் புதிதாக்குகிறவர், எல்லாவற்றையும் நிறைவாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஒரு புது எண்ணெயின் அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை நிரப்பும்படியாய், என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லப்பட்டபடியே நீர் இவர்கள் பாத்திரத்தை நிரம்பி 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 வழியச் செய்வீராக. இவர்கள் சத்துருக்களுக்கு முன்பாக இவர்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தப்படும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இவர்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய், ஐயா ஜீவனுள்ள நாளெல்லாம் என் பிள்ளைகளை நன்மையும் கிருபையும் தொடரும்படியாய், வரப்போகிற இந்த மே மாதத்திலும் மகிமையான காரியங்கள் நடக்கும்படியாய் நன்மையும் கிருபையும் இவர்களை தொடரட்டும். கர்த்தருடைய வீட்டிலே உம்முடைய பிள்ளைகள் நீடித்த நாட்களாய் நிலைத்திருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் கூடவே இருக்கட்டும் சுவாமி. நல்ல தகப்பனாய், நல்ல மேய்ப்பனாய் என் தெய்வமே நீரே எங்கள் மேய்ப்பராய் இருக்கிறீர், நாங்கள் தாட்சி அடையோம். எங்கள் தேவன் எங்களை புல்லுள்ள மகிமையான செழிப்பான நீர்ப்பாய்ச்சலான இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுவார். எங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார், எங்கள் பிள்ளைகளுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார், எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை மாற்றுவார், எங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை நன்மையும் மேன்மையுமாய் செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிற ஐயா, உன் சொந்த ஜீவிதத்திலே செய்கிற தொழில்களிலே, கையில் பிரயாசங்களிலே, பண விஷயங்களிலே, பொருளாதார விஷயங்களிலே ஒரு மாபெரும் அற்புதம் இந்த வரப்போகிற நாட்களிலே நடக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை உன் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் பிள்ளைகளை பாதுகாக்கட்டும். வரப்போகிற நாளுக்காக நல்ல தீர்மானங்களை எடுக்கிற பிள்ளைகளாய், நல்ல தீர்மானத்தோடு கர்த்தருக்கு பயந்து ஒரு ஆட்டுக்குட்டியை போல அவரை பின்பற்றுகிற, செவி கொடுக்கிற, அவருடைய கற்பனைகளுக்கு கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற, என் தேவனாகி கர்த்தரால் வழி நடத்தப்படுகிற நல்ல தேவஜனமாய் எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நடந்து முடிந்த கல்லுக்கூட்டம் கூட்டத்திற்காக ஐயா, கர்த்தர் செய்த அங்கே செய்த மகிமையான மகிமையான அற்புதங்களுக்காக, அடையாளங்களுக்காக, நீர் செய்த மகிமையான ரட்சிப்புக்காக திரளான ஜனங்கள் பங்கெடுக்கவும், திரளான ஜனங்கள் வந்து தேவனை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் பாராட்டின பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். வரப்போகிற வாரத்தில் நடக்க போகிற தடிக்காரம் கோணம் என்கிற அயா குலசேகரம் அருகில் உள்ள தடிக்காரம் கோணம் என்கிற இடத்திலே நடக்க போகிற 3 நாள் மைதான கூட்டங்களுக்காக, ரூபன் காலேஜ் என்கிற இடத்திலே நடக்கிற அந்த கூட்டங்களிலே மிகுதியான அறுவடை உண்டாகும்படியாய் திரளான ஜனங்கள் ரட்சிப்பிலே அற்புதங்களை காணவும் அதிசயங்களை காணவும் விடுதலை அடையவும் என் தேவனாகி கர்த்தர் அனுக்கிரகம் பாராட்டும்படியாய் நாங்களும் எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளுமாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நிகழ்ச்சிகளுக்காய் உதவி செய்த கிறிஸ்டியா பெனின் மற்றும் பெனின் என்கிற அன்பு தம்பதியருக்காக ஜெபிக்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் பிள்ளைகளோடு கிறிஸ்டா மற்றும் கியோனா என்கிற அன்பு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஓசூரை சேர்ந்த இந்த அன்பு தம்பதிகள் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் இவர்கள் கையின் பிரயாசங்களிலே வரப்போகிற மாதத்திலே ஒரு மாபெரும் மறுமலர்ச்சி, வெற்றி வெற்றி திருப்புமுனை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஜெபவேளையிலே வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தர் புதிய தொழில்களை கொடுப்பீராக, புதிய மாற்றங்களை கொடுப்பீராக, இவர்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பிளேஸ்மெண்டை கொடுப்பீராக, நல்ல வேலைகள் தேடி வருவதாக, நல்ல வரன்கள் வந்து சேரும்படியாய் எல்லா கடன்களும் கஷ்டங்களும் உபத்திரவங்களும் சவால்களிலும் ஒரு மகா பெரிய வெற்றி உண்டாகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய கரத்திலே வருகிறோம் சுவாமி. இந்த மாதம் வரப்போகிற இந்த மாதத்திற்காய் நன்றியோடு நன்றி அறிதல் உள்ள இருதயத்தோடு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் விரைவாய் தீவிரமாய் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற பிள்ளைகளை கர்த்தர் மகிமையாய் ஆசீர்வதிக்கும்படியாய் தொடர்ந்து வரப்போகிற நாட்களிலே மகிமையும் மகத்துவமான வெற்றி திருப்பு முனைகள் இவர்கள் வாழ்க்கையிலே உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே முழுமையாய் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தரே ஆளுகை செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளுக்காக அற்புதங்களை நடப்பிப்பீராக. அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் ஒரு காரியத்தை கருத்திலே கொள்ளுங்கள். நிச்சயமாய் கடந்து போன நாட்களுக்காக நன்றி சொல்லுங்கள். என்ன நடந்தாலும் நன்றி சொல்லுங்கள். அது எப்படி இருந்தாலும் நன்றி சொல்லுங்கள். நாம் நிற்பதும் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபை. அதற்காக நன்றி செலுத்துங்கள். வரப்போகிற மே மாதம் ஒரு ஆச்சரியமும் அதிசயமுமான ஆசீர்வாதங்களை கொடுக்கிற மாதமாய் மாறும்படியாய் நாம் ஜெபிக்கிறோம்.